அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி ஐந்தாவது நாளை எட்டி இருக்கிறது. இப்போ இந்த இது பற்றிய விளக்கங்களை களத்தில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இப்போ உலகமெங்கும் ஒரு பெரிய செய்தி மேலோங்கி வருகிறது. அதை நமது பார்வையில் அதை பாலஸ்தீனத்தில் தங்களுடைய உயிரை தந்த ஐம்பத்தி நாலாயிரத்து நானூற்றி எழுபது பேர் ஷஹீதாய் இருக்கிறார்களே, அவர்கள் பெற்ற வெற்றி என சொல்லலாம். அதாவது இஸ்ரேலுடைய பதட்டம், அதனுடைய பதட்டம் நிறைந்த அப்பாவிகளை கொலை செய்யும் போக்கெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நிச்சயமாக அமைய இருக்கிற பாலஸ்தீன் தனி ஆளுமை பெற்ற அந்த நாட்டை தடுப்பதற்கு இஸ்ரேல் எடுக்கிற நடவடிக்கைகளாக தெரிகிறது என்று சொன்னதோடு, ஹூத்தீஸை தீவிரவாத அமைப்பு என்று சொல்லி கொண்டிருந்த பல நாடுகள் நீதிக்காக போராடுகின்றவர்களுக்கு துணை நிற்கின்ற, செயற்களத்தில் துணை நிற்கின்ற ஒரே அமைப்பு யமன் நாடுதான், அது ஹூத்திஸ் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த தனி பாலஸ்தீனம் என்பது மட்டும்தான் தீர்வு. இது போன்ற படுகொலைகளை இனிமேல் நாம் சகித்து கொண்டிருக்க முடியாது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சிரியாவில் நேற்று இஸ்லாமிக் ஃப்ரண்ட் ஆஃப் சிரியா நேற்று ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது அமெரிக்காவினுடைய படைகள் மீது. அந்த திடீர் தாக்குதலை தாங்க முடியாமல் அமெரிக்கா பல முகாம்களில் இருந்து அமெரிக்க படைகள் பின்னோக்கி இருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்கா முடிவு செய்திருக்கிறது சிரியாவை விட்டு வெளியே வந்து விடுகிறது வந்து விடுவது என்று. அடுத்தது லெபனானில் இன்னும் ஆக்கிரமிப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஹிஸ்புல்லா அதனுடைய பகுதிகளில் தேர்தலில் முழுமையாக வெற்றி பெற்று இருப்பதால் அது மீண்டும் களத்துக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், நேற்று ஹிஸ்புல்லானுடைய தலைவர் நஜ்முல் காசிம் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த பகுதிகள், அதாவது சதன் லெபனான் எங்களுடைய பகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலுடைய இராணுவத்தை அங்கிருந்து விரட்டும் வரைக்கும் எங்களை யாரும் தடுக்கக்கூடாது என்றும் நேற்று பேசியிருக்கிறார். இது செயலில் வருமே என்று சொன்னால் ஹஸ்புல்லாவும் மீண்டும் களத்தில் இறங்கும் எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிருந்தவான அல்ஹம்துலில்லாஹ்.